Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara streetல லொக்கேட் ஆயிருக்கிற Pothysக்கு தாங்க வந்திருக்கோம். Pothysல இப்ப சம்மர் கலெக்ஷனா எக்கச்சக்கமான சாரீஸ் வந்திருக்குங்க. விதவிதமான சாரீஸ் வந்திருக்கு. அதுல உங்களுக்கு லோ பட்ஜெட்லயும் இருக்கு, ஹை பட்ஜெட்லயும் இருக்கு. Pothysஓட கலெக்ஷன் பத்தி நான் சொல்லவே வேணாம், உங்களுக்கே நல்லா தெரியும். ரொம்ப யூனிக்கான குவாலிட்டியான சூப்பரான சாரீஸ் எக்கச்சக்கமா வந்திருக்கு. ஸோ டெய்லியுமே உங்களுக்கு நான் வீடியோஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க பாக்குறீங்க அப்படின்னு நம்புறேன். நம்ம Pothysல இப்ப ஆடி தள்ளுபடி அமக்கலமா போயிட்டு இருக்குங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் குமிஞ்சு கிடக்க. நம்ம ஆடிக்காக வந்த புது புது கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. ஸோ கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. 10 to 50% வரைக்கும் நம்ம Pothysல நிறைய கலெக்ஷன்ஸ்க்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ சில்க் சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு Buy 1 get 1 ஆஃபர்ல இருக்கு. அதே மாதிரி காம்போ ஆஃபர்ல வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பிரைஸ் ரேஞ்சஸ்ல வச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான Linen cotton sarees எல்லாமே Buy 1 get 1 ஆஃபர்ல இருக்குங்க. அதனாலதான் நான் இந்த கலெக்ஷன் நான் ஃபர்ஸ்ட் இன்னைக்கு காட்ட போறேன். ரொம்ப ரொம்ப அழகான சாரீஸ், நல்ல அழகான கலர்ஸ் பிளஸ் டிசைன்ஸ் எல்லாமே யூனிக்கா பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீஸ் பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த பியூட்டிஃபுல்லான சாரீ தாங்க. இது பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் லினன். அதாவது லினன்லேயே பாத்தீங்கன்னா டிஷ்யூ Linen cotton அப்படின்னு சொன்னாங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 665, 665 ரூபாய் வருதுங்க. இந்த சாரியில என்ன ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டீங்கன்னா சுத்தமா வெயிட்டே கிடையாது. யூஸ்வலா Linen cotton வந்து எடுத்தோம் அப்படின்னா மைல்டா ஒரு வெயிட் தெரியும். பட் இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் ஒரு பேப்பர் வெயிட் மாதிரி இருந்துச்சுங்க. ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு சாரி பார்த்த உடனே, எனக்கு அதை தொட்ட உடனே அந்த ஃபீல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10% ஆஃபர் கொடுக்குறாங்க, ஆடி ஆஃபரா. ஸோ எல்லாமே பாத்தீங்கன்னா 665 ரேஞ்சில் இருக்கிற சாரீஸ் தான் இது. எஸ்பெஷலி இந்த சாரீஸ் மட்டும், இந்த டிஷ்யூ Linen cotton மட்டும் உங்களுக்கு 10% ஆஃபர் கொடுக்குறாங்க. மிச்ச நார்மல் லினன்ஸ் காட்டன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு Buy 1 get 1ல கொடுக்குறாங்க. அதுவும் நான் காமிச்சிருக்கேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இதுவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல ஒரு ஒரு சாரியும் இருந்திருக்கும். மேல அந்த டிசைன்லாம் பாத்தீங்கன்னா யூஷுவல் பேட்டர்ன் இல்லாம ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பாருங்க, ரொம்ப அழகா இருக்குல்ல. இது பாத்தீங்கன்னா நார்மல் Linen cotton தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1200. Buy 1 get 1ல வாங்கிக்கலாம். இல்ல நீங்க ஒரு சாரி சிங்கிளா வாங்கிட்டு பாதி பிரைஸ் கூட கொடுத்துக்கலாம் நீங்க. ஸோ இனிமே மேக்ஸிமம் நம்ம பார்க்க போறது எல்லாமே பாத்தீங்கன்னா Buy 1 get 1 ஆஃபர்ல தான் பார்க்க போறோம். எல்லாருக்கும் பிடிச்ச ஒயிட்ல ப்ளூ டிசைன் பண்ண மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு பார்டர்ல ஸ்கை ப்ளூல உங்களுக்கு சில்வர் ஜரி போட்ட மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா இருக்குங்க. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சாரி 1200 வருது. அதுவே நீங்க ஒன்னு எடுக்கும் போது பாதி பிரைஸ் கொடுத்து வாங்கிக்கலாம். அடுத்தது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல ஒரு சாரி. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு Buy 1 get 1ல கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப அழகா இருந்துச்சுங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது லினன் காட்டன்ல கிரேல பாத்தீங்கன்னா ஃபிளாரல் ஒர்க்ல பாக்குறோம். செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்களேன். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு Linen cotton எல்லாமே உங்களுக்கு ரெண்டு சாரி 1200 வரும். அதுவே நீங்க ஒரு சாரி வேணும்னா பாதி பிரைஸ் கொடுத்து வாங்கிக்கலாம். அடுத்தது இந்த கிரீன் கலர் சாரி பாருங்க, நல்ல ஒரு மூங் தால் கிரீன்ல பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி, ரொம்ப நல்லா இருக்கு. டபுள் சைட்ல உங்களுக்கு பார்டர் வச்ச மாதிரி சாரி. அடுத்தது இது பாருங்க, நல்லா வைப்ரண்டான பிங்க் ஃபிளாரல் ஒர்க்ல அட்டகாசமான ஒரு சாரிங்க. ரொம்ப அழகா இருந்தது. நிறைய பேர் இந்த சாரி வந்து எடுக்கிறதுக்காக பார்த்துட்டே தான் இருந்தாங்க. ஜஸ்ட் நான் சைட் பை சைட் நான் அப்படியே உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்துட்டேன். இதுவும் பாத்தீங்கன்னா ரெண்டு சாரி நீங்க வாங்குனீங்கன்னா 1200க்கு வாங்கிக்கலாம். அதுவே நீங்க ஒரு சாரி வாங்கும்போது பாதி பிரைஸ் கொடுத்தா போதும். ரொம்ப அழகா இருக்கு. ஆக்சுவலா இதோட ஒரிஜினல் பிரைஸ் பாத்தீங்கன்னா அப்பனா உங்களுக்கு வெறும் 600 மட்டும் தாங்க வரும். 600க்கு நிஜமா ரொம்ப சூப்பர் தான் சொல்லுவேன். ஏன்னா நல்ல பியூர் லெனன், ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அடுத்து இது பாருங்க, ஹாஃப் ஒயிட்ல மல்டி கலர் டிசைன் பண்ண மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரீங்க. சான்ஸ் இல்ல. மேல அந்த டிசைன் எல்லாம் பாருங்களேன், ரொம்ப யூனிக்கா இருக்கும். நம்ம நார்மலா பாக்குற எல்லா சாரியை விட இது ரொம்ப யூனிக்கா தெரியும். அதே மாதிரி இந்த சாரி பாருங்க, ஒரு மாதிரி மைல்டு எல்லோல மல்டி கலர்ல உங்களுக்கு டிசைன் பண்ண மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரீங்க. 1300 வருது. இதுல இருந்து நீங்க வந்து ஒரு சாரி வேணா பாதி பிரைஸ் கொடுத்து வாங்கிக்கலாம். அப்பனா ஒரு 650 அந்த ரேஞ்சில் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய சாரீஸ் இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஜஸ்ட் எல்லா சாரீஸ்க்கும் மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா ரெண்டு சாரி 1200 வரும். ஏதோ ஒன்னு ரெண்டு சாரீஸ் மட்டும் உங்களுக்கு ஒரு 1300 அந்த மாதிரி வரும் ரெண்டு சாரி. அடுத்து இது என்னோட ஃபேவரட் கலர் பாருங்களேன், செம்ம பியூட்டிஃபுல்லான கலருங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ரெண்டு சாரி வாங்கும் போது உங்களுக்கு 1300 வரும். அதுவே நீங்க ஒரு சாரி வாங்குனீங்கன்னா அதுல பாதி பிரைஸ் கொடுத்து வாங்கிக்கலாம். லாவெண்டர் கலர் யாருக்கு தான் பிடிக்காது, யோசிச்சு பாருங்களேன். லாவெண்டர் கலர் பிளஸ் பல்லுல உங்களுக்கு அழகா எல்லோ ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. நல்ல அழகான ஒரு ஃபிளாரல் ஒர்க், ரோசஸ் போட்ட மாதிரி சாரி ஃபுல்லா உங்களுக்கு அழகா ரோசஸ் போட்ட மாதிரி அவ்வளோ அழகா இருந்துச்சு சாரி பாக்குறதுக்கு. எல்லாருமே இந்த சாரி கூட நிறைய பேர் சூஸ் பண்ணாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதே கலர்ல நிறைய சாரீஸ் இருந்துச்சுங்க லாவெண்டர்ல. அடுத்து நீங்க பாக்குறது ஒரு மாதிரி பிரவுன் அண்ட் ப்ளூ, அப்புறம் கிரே பாத்தீங்கன்னா அழகா இருக்கு பாருங்க. கிரே ஒரு டிசைன்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்ததுங்க. யூஷுவல் பேட்டர்ன் இல்லாம ரொம்ப அழகா டிஃப்ரெண்டாவே இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது பியூட்டிஃபுல்லான ப்ளூ கலர் சாரீங்க. ப்ளூ கலர்ல பார்டர்லயே உங்களுக்கு ப்ளூல சம்கி வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. Sky blue with dark blue காம்போல செம்ம அழகா இருக்குங்க. இதுவும் பாத்தீங்கன்னா 1300க்கு ரெண்டு சாரி, பாதி பிரைஸ் கொடுத்து நீங்க ஒரு சாரி கூட வாங்கிக்கலாம். நல்லா கிராண்டா இருந்தது. அடுத்து நீங்க பாக்குறது இந்த சாரி நல்ல ஒரு பிங்க் அண்ட் கிரே காம்போல கிரே பார்டர் வச்ச மாதிரி ஒரு சாரீங்க. இது பாத்தீங்கன்னா ரெண்டு சாரி 1200 ருபீஸ் வருது. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க பாதி பிரைஸ் கொடுத்து ஒண்ணு வாங்கிக்கலாம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டீங்கன்னா பாடி ஃபுல்லா உங்களுக்கு ஒரு சில்வர் சாரி இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்களேன். இப்ப நான் காட்டுற இந்த கிரே சாரியும் அப்படிதாங்க, ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன். பாடி ஃபுல்லா ஒரு சில்வர் ஜரி ஃபாலோ ஆகுது பாருங்க. அதே மாதிரி பார்டர்ல பாத்தீங்கன்னா சம்கி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்குங்க. இது எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1200, 1300, அதாவது டபுள் சாரி நான் சொல்றது ரெண்டு சாரி வந்து இந்த பிரைஸ்ல இருக்கு. பாதி பிரைஸ் கொடுத்து நீங்க ஒரு சாரி கூட வாங்கிக்கலாம். ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அழகழகான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அதான் இப்ப காமிச்சிட்டு இருக்கேன். டிசைன்ஸ் எல்லாம் பாருங்களேன், ஒண்ணுக்கு ஒண்ணு எவ்வளவு யூனிக்கா இருக்கு அப்படின்னு. இது வரைக்கும் நீங்க பார்க்காத பேட்டர்ன்ஸா நீங்க ஒரு ஒரு சாரிலையும் பாப்பீங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஒயிட்ல உங்களுக்கு டிசைன் பண்ண மாதிரி ஒரு சாரி.
ஸோ நெக்ஸ்ட் இது பாருங்களேன், இந்த ஸ்கை ப்ளூ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸ்கை ப்ளூல பாத்தீங்கன்னா நல்லா டார்க் ப்ளூல ஃபிளாரல் ஒர்க் இருக்கிற மாதிரி, பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரி போட்ட மாதிரி குட்டி பார்டர், டபுள் சைட் பார்டரா கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்குங்க இந்த சாரியும். ஸோ Linen cotton பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த சாரி கட்டினாலும் அழகா இருக்கும். அவ்வளோ பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ அடுத்தது இது பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு டைப் ஆஃப் சாரிங்க. இது பாத்தீங்கன்னா 1450க்கு ரெண்டு சாரி, அதாவது ரெண்டு சாரி நீங்க வாங்குனீங்கன்னா 1450. அதுவே நீங்க ஒண்ணு வாங்குனீங்கன்னா பாதி பிரைஸ் கொடுத்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி டைப் ஆஃப் சாரீஸும் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ அடுத்தது இந்த சாரி பாருங்க, ஒரு மாதிரி கிரே. எவ்வளவு சாரீஸ் பாருங்க, வந்துட்டே இருக்குங்க சாரீஸ். நிறைய கலர்ஸ்ல இருக்கு. பீச் வித் டிசம்பர் கிரீன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு சாரி 1200 வரும். பாதி பிரைஸ் கொடுத்து நீங்க ஒரு சாரி வாங்கிக்கலாம். ஸோ அடுத்தது பாருங்க, லாவெண்டர்லயே நான் சொன்னேன் இல்லையா, நிறைய லாவெண்டர்ஸ் இருந்தது. ஒண்ணுதான் இல்லைங்க, லாவெண்டர்ஸ் அது ஏனோ தெரியல, நிறைய லாவெண்டர் கலர்ஸ் வச்சிருந்தாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரெண்டு சாரி 1200க்கு கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து பாருங்க, பிரவுன் கலர். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா அழகா ட்ரெண்டியான கலர், பிளஸ் நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு கலருங்க இந்த பிரவுன். இந்த மாதிரி டார்க் ஷேட்ஸ் எல்லாம் நிறைய பேர் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க. அடுத்தது கிரீன் வித் பிங்க்ல செம்ம அழகான சாரி. பாடி ஃபுல்லா உங்களுக்கு சில்வர் ஜரி பிளஸ் டபுள் சைட் பார்டரோட செம்ம அழகான சாரீங்க, அட்டகாசமா இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு Linen காட்டன்ல ஒரு வெரைட்டி தான், செம்மையா இருக்குங்க. இப்ப Linen காட்டன்லயே பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரி வந்துருச்சு. ஸோ அதில் தான் பாத்தீங்கன்னா சில வெரைட்டிஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பியூட்டிஃபுல்லான பீச் கலர் சாரி பிளஸ் அதுல பார்டர் பாத்தீங்கன்னா ப்ளூ கலர் பார்டர், செம்ம அழகா இருக்குங்க. இதுவும் காம்போ ஆஃபர்ல இருக்கிற சாரி தான். பட் இன்னும் அது ஓப்பன் பண்ணலங்கிறதுனால நானும் ஓப்பன் பண்ணல. ஜஸ்ட் மேல இருக்க அந்த டிசைன் மட்டும் பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டேன். பட் ரொம்ப நல்லா இருந்துச்சு சாரி. இது மாதிரி நிறைய இப்போ ஆடிக்காக புதுசு புதுசா நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. கண்டிப்பா நம்ம Pothys ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்களேன், சான்ஸே இல்லை. நார்மலாவே பாத்தீங்கன்னா Pothysல கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்படியே செம்மையான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்துட்டே தான் இருக்கும். இப்ப ஆடி வேற கேட்கணுமா, நீங்களே வந்து பாருங்களேன், எவ்வளோ சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, அந்த கலெக்ஷன்ஸ்க்கு உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸும் கொடுத்துட்டு இருக்காங்க, ஆடி ஆஃபர்ஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. நியர்லி 10ல இருந்து 50% வரைக்கும் ஆஃபர் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது இந்த சாரீங்க. பீச் கலர்ல ஃபிளாரல் ஒர்க் வச்ச ஒரு சாரீங்க, செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரியில இருக்கிற ஒரு சாரி தான், சூப்பரா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா ரெண்டு சாரி உங்களுக்கு 1200 வரும். அதுவே ஒரு சாரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பாதி பிரைஸ் கொடுத்து வாங்கிக்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலருங்க. இந்த சாரி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது பீச் கலர்ல. ஸோ இது மாதிரி நிறைய Buy 1 get 1 நம்ம Pothysல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணி பாருங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம Pothysல சர்ப்ரைஸ் சேல்ஸ்ன்னு சொல்லிட்டு 1 hour sale அப்பப்போ போட்டுட்டே இருக்காங்க. ஸோ இன்கேஸ் நீங்க வந்து Pothysல இருக்கீங்க அப்படின்னா அது கொஞ்சம் கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆஃபர்ல சூப்பரான சாரீஸோ சுடிதாரோ ஏதோ ஒண்ணு கண்டிப்பா வாங்க முடியும். ஸோ எப்ப வந்தாலும் அதை நீங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.